அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு வேணும், வாஸ்து பிளான் தேவைப்படுது, இல்லை வாஸ்து முறைப்படி ஒரு இடம் வாங்கணும், ஒரு அற்புதமான நம்ம வந்து ஒரு கனவு இல்லம் அமைக்கணும், தமிழ்நாட்டில் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த ஆகச்சிறந்த வாஸ்து ஒரு சில இடங்களை நம்ம தேர்வு செஞ்சு வச்சிருப்போம் இல்லையா, அதே போல இடங்கள் இருந்து உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சின்ன சின்ன டவுட் இருக்குது சார், அதை ஆன்லைனில் கிளா கிளாரிஃபிகேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது கிளாரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நான் நிச்சயமாக ஆன்லைனில் பண்ணுறேன் சார். அதுக்கு பணம் உண்டா அப்படின்னா நிச்சயமாக பணம் உண்டு, அதையும் நான் சொல்லிக்கணும் இல்லையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சென்னையில் வசிக்கிறேன் சார், மதுரையில் வசிக்கிறேன், திருச்சியில் வசிக்கிறேன், நேரில் வந்து பார்ப்பீங்களா, எனக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுப்பீங்களா அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நான் நிச்சயமாக வந்து வாஸ்து பார்த்து கொடுக்குறேன். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறேன். எப்போதுமே வந்து கேள்விகள் கேள்விகளை நோக்கி பயணப்படாமல் நீங்கள் வந்து பதிலை நோக்கி பயணப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு மூடப்பட்ட வீடு. கிழக்கு மூடப்பட்ட வீடுனா என்ன சார் அப்படின்னா, உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா கிழக்கு திசை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல பொது சோறாக இருக்கலாம். சில இடங்கள்ல கிழக்கு வந்து ஃபுல்லாக உங்கள் இடத்துல ஃபுல்லாக வீடு கட்டியிருக்கலாம், ஜன்னலே இல்லாமல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கிழக்கு பக்கத்தில் இடமே இல்லாமல் காம்பவுண்டு இல்லாமல் ஒரு வீடு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, அடுத்த வீட்டோட ஒட்டி கட்டி, பொது சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அடுத்த வீடோட ஒட்டி கட்டி இருந்தது. சில இடங்கள்ல கேப் இருக்கும், ஒரு வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் கேப் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கேப்பே இருக்காது, அடைத்து கட்டக்கூடிய ஒரு கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடுகளில் இருக்கிறீங்க, என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் ஜன்னல் இருக்காது, பொதுவாகவே ஜன்னல் இருக்காது. அப்போ கிழக்கு அப்படிங்கிறது தான் சூரியன் உதிக்கின்ற திசைன்னு சொல்கிறோம். உங்களுடைய கண்கள், இப்போ கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய கண் பார்வை குறைவாக இருக்கும். நிறைய விஷயங்களை நம்ம வந்து கிழக்கு பாதிக்கப்பட்ட மனைக்கு சொல்லிகிட்டே போகலாம். ஆனாலும் கூட கிழக்கு பாதிக்கப்பட்ட மனையில் ஆண்கள் பாதிப்பாங்களா பெண்கள் பாதிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எல்லாருக்குமே தெரிய தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் வந்து ஒரு வீட்டில் ஆண்கள் மட்டும் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ரெண்டு பேருமே பாதிக்கப்படுவாங்க. எல்லாருமே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பாங்க, ஆண்கள் வந்து டம்மி ஆயிடுவாங்க, பெண்கள் கையில் ஆட்டோமேட்டிக்காக ஆதிக்கம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்கள் இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் ஆண்கள் பாதிக்கப்பட்டால் பெண்கள் கையில் போகிறது ஒன்றும் பெரிய தவறுலாம் இல்லை. ஆனால் அந்த பெண்கள் வந்து ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக ஆண்கள் கையில இருந்து பெண்கள் கையில, ஆண்கள் டம்மி ஆயிருந்தாங்க அப்படின்னாலே பெண்கள் கையில போயிருது அப்படின்னாலே இது என்ன ஒரு பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமா? பெண்களுக்கு என்ன இது ஒரு ஆனந்தமா? கட்டிய கணவர் வந்து கஷ்டப்படும் போது நம்ம கையில பொறுப்பு பொறுப்பு வந்திருக்குங்கிறது இது ஒரு ஆனந்தப்படக்கூடிய விஷயமா இல்லை. அப்போ நீங்க எல்லாருமே வந்து ஆஹ் விபத்துகளையும் ஆபத்துகளையும் வந்து கடந்து செல்லணும். நம்ம வந்து மாத்திரை சாப்பிட்டா சரி பண்ணிக்கலாம், ஒரு ஒரு விபத்து ஏற்பட்டால் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிரும், ஒரு நோய் வந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாயிரும். எதை எடுத்தாலும் மருத்துவத்தை நோக்கி நம்ம உலகம் போனதுனால தான் இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பின்னோக்கி தள்ளப்படுது. அதனால நீங்க இந்த கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் ஜன்னல் இருக்கணும். ஜன்னல் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பெரிய பெரிதளவு ஆண்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். வேலை இல்லாத வேலை இருக்காது, பணம் வராது. இதே போல நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். வீட்டுக்குள்ள அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, இப்படி நம்ம வந்து அடுக்கி கொண்டே போவதை விட நான் என்ன சொல்றேன்னா, கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடு உங்க வீடு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இடம் அதிகமாக காலி இடம் இருக்குது, உங்க வீடை சரி பண்ண முடியும், கிழக்கு அதை வந்து கிழக்கு திசையை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இல்லை என்னுடைய வீடு வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடு தான், சரி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பாதிப்புகளை நோக்கி அனலைஸ் பண்ணாமல் பாதிப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையில உண்டு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.